Hi viewers, வணக்கம். நான் சுகன்யா. இன்னைக்கு வந்து இந்த வீடியோல பாத்தீங்கன்னா பியூர் வெள்ளியில முகப்பு செயின் பத்தி நம்ம பார்க்க போறோம். நம்ம ஷாப் வந்துட்டு கவின் சில்வர் ஜுவல்லரி ஷாப். அதாவது நம்ம மதுரையில சிம்மக்கல் ரோட்ல அப்படியே சிக்னலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. வெள்ளியில நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? சோ இதுல வந்துட்டு தங்கத்துக்கு நிகரா ஒரு விஷயம் இருக்கான்னு நம்ம எல்லாருமே சர்ச் பண்ணிருப்போம். கண்டிப்பா அதுக்கு நிகரா ஒரு விஷயம் இருக்கு, நம்ம கவின் சில்வர் ஜுவல்லரி ஷாப்ல இருக்கு. சோ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா முகப்பு செயின் தாங்க. தாலிக்குடியில முகப்பு வைக்கிற மாதிரி, தாலி செயின்ல முகப்பு செயின், அந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதாவது கோல்டுல இருக்கிற ஏடிக்கல் பதிக்கப்பட்ட அதே கல் தான் இதுலயும் வச்சிருக்காங்க. இது வந்து பியூர் வெள்ளி. இதுல கொடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா கோல்டு கிளிட்டர் கொடுத்திருக்காங்க. எவ்வளவு தங்கம் கலந்துருக்காங்க அப்படிங்கறது மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இது நம்ம கடையோட சீலும் இருக்கும். நம்ம கடையை பாத்தீங்கன்னா 40 வருஷமா பாரம்பரியமா நடத்திட்டு வர்றாங்க. ஸோ அதனால இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு 1 கிராம் கோல்டு கவரிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா 2500ல இருந்து 3 ரூபாய் 3000 ரூபாய்க்கு நம்ம வந்து அந்த பொருளை வாங்குறோம். ஸோ அப்படி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அது வேர்வை தண்ணி பட்டாலோ உப்பு தண்ணி பட்டாலோ ரேசஸ் வரும், இச்சஸ் இருக்கும். ஸோ அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா ரெண்டே மாசத்துல கருப்பாயிடும், அந்த 3000 ரூபாய் வேஸ்ட் ஆயிடும். ஆனா இது கூட ஒரு 3 ரூபா போட்டு வெறும் 6500 ரூபாய்க்கு இந்த செயினை நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு வந்துட்டு கேரண்டின்னு ஒன்று கொடுக்குறாங்க. கேரண்டி பார்த்தீங்கன்னா 6 மந்த்ல இருந்து 8 மந்த் வரை நமக்கு கேரண்டி இருக்கு. ஏன்னா இதுல முழுக்க முழுக்க கோல்டு கிளிட்டர் ஃபினிஷிங் இருக்கு. நம்ம யூஸ் பண்ணும்போது டெய்லி வேர் கூட பண்ணிக்கலாம். ரேஷஸ் வராது, இச்சஸ் இருக்காது. முக்கியமா பாக்குறதுக்கு அச்சசலா தங்கம் போல மட்டும்தான் இருக்கும். கொஞ்சம் கூட மஞ்சள் தன்மை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ரீபாலிஷ் பண்ணாட்டிலும் இதை வந்துட்டு அன்னைக்கு ரேட்டுக்கு நம்ம எந்த கடையில கொடுத்தாலும் வந்துட்டு அந்த கிராம் கணக்குக்கு எடுத்துக்குவாங்கங்க. ஸோ இது நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம கிட்ட ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்கு. ஆன்லைன் ஷாப்பிங் பண்றவங்களுக்கு கீழே இருக்கிற ஜஸ்ட் இந்த நம்பருக்கு மட்டும் நீங்க டயல் பண்ணுங்க. வேர்ல்டு ஃபுல்லாவும் இந்தியா ஃபுல்லாவும் நம்ம கிட்ட கொரியர் வசதி இருக்கு. நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஷாப் வந்துட்டு மதுரையில சிம்மக்கல்ல கரெக்டா சிக்னலுக்கு ஆப்போசிட்ல கவின் சில்வர் ஜுவல்லரி ஷாப்ல இருக்குங்க. Thank you so much. Bye. Saminathan இருக்குவா?